ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக ஜெயிச்சிருக்காங்க. 10 ஓவர்லேயே வந்து மொத்த போட்டியும் வந்து முடிச்சிருக்காங்க. இதன் விளைவாக +0.4 ரன் ரேட்டில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. ஒரு புறம் வந்து சன்ரைசர்ஸ் பிளே ஆஃப் வாய்ப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக தக்க வச்சுக்கிட்டாங்க. இன்னொரு புறம் லக்னோ பார்த்தீங்கன்னா இந்த படுதோல்வியினால் ஆறாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. டெல்லியும் லக்னோவும் இப்போ வந்து கிட்டத்தட்ட சேம் பாயிண்ட்டு சேம் மேட்சஸில் வந்திருக்காங்க. சிஎஸ்கே வந்து அடுத்த கேமில் ஜெயிச்சாங்கன்னா அவங்களும் எஸ்ஆர்ஹெச் மாதிரி பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். ஒருவேளை தோத்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலே பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து ஏற்படும். இப்போதைக்கு வந்து mumbai indians ஒரே ஒரு டீம் மட்டும்தான் அஃபிஷியலாக வந்து எலிமினேட் வந்து ஆயிருக்காங்க. மற்ற அணிகள் யாருமே வந்து இன்னும் எலிமினேட் வந்து ஆகலை. அந்த மாதிரி சூழலில் இந்த போட்டியில் தோத்ததுனால பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் உரிமையாளர்கள் வந்து எல்லை மீறி நடந்திருப்பாங்க. பொதுவாக வந்து எந்த ஃப்ரான்ச்சைஸ் ஓனரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ எஸ்ஆர்ஹெச் வந்து இந்த சீசனில் அப்படி ஆடுறாங்க. இதற்கு முன்னாடி வந்து பல சீசனில் வந்து சொதப்பியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து ஓனர் வந்து பிளேயர்ஸை வந்து இந்த மாதிரி எல்லை மீறி நடத்துனது கிடையாது. பஞ்சாப் எடுத்துக்கோங்க, பிரீத்தி சிந்தா இருக்காங்க. ஒரு முறை கூட பஞ்சாப் வந்து கப்பு வாங்கினது கிடையாது. இப்போ வரைக்கும் வந்து பஞ்சாப்பை அவங்க வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ் கிட்ட வந்து ஒரு எல்லை மீறி நடந்தது கிடையாது. ஆனால் வந்து லக்னோ ஓனர் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல கிரவுண்டில் வச்சு பயங்கரமாக வந்து அவர் வந்து திட்டினது பெரிய அளவில் வந்து சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா அடுத்த சீசனில் கேஎல் ராகுல் வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸில் இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுது. இன்னொரு புறம் ரசிகர்களும் ராகுல் வந்து வெளில வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கான்வர்சேஷனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கண் கலங்கியபடி வந்து கேஎல் ராகுல் வந்து வந்திருப்பார். அப்போ வந்து ஒரு கேப்டனை இந்த அளவுக்கு வந்து இன்சல்ட் பண்ண எந்த ஓனருமே வந்து இன்சல்ட் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ராகுல் வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அழுதுகிட்டே வந்து ராகுல் வந்து போயிருப்பார். நன்றி.